அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவசக்தியோட ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பல புராணங்க கதைகளையும் நம்ம கேட்டிருப்போம், நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம். சிவன் இல்லையெனில் சக்தி இல்லை, சக்தி இல்லையெனில் சிவன் இல்லை. இப்போது நம்ம ஒரு சிவன் மந்திரத்தை சொல்கிறோம், ஒரு பஞ்சாட்சர மந்திரத்தை ஓம் நமச்சிவாய் என்று சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தின்றது வந்து அது எல்லையற்றதாக இருக்கும். அதே போல் நம்ம சக்தி தாயான பார்வதி தேவிக்கும் மந்திரங்கள் இருக்குது. ஓம் சக்தி. அதே போல் வந்து ஒரு ஒரு தெய்வங்கள், பெண் தெய்வங்களை வச்சு ஒரு ஒரு ரூபங்களை நம்ம ஒரு ஒரு மந்திரம் சொல்லி வழிபடுறோம். அப்போ அதுக்கும் ஒரு சக்தின்றது இருக்குது. உதாரணமாக சொல்லணுன்னா காளியம்மன், மாரியம்மன், பரமேஸ்வரி, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த ரெண்டு பேரும் ஒரு சேர்த்து ஒரு மரம் மந்திரம் இருக்குது அப்படின்னா அது இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து நான் அனுபவத்தில் சொல்கிற ஒரு முறை என்ன அப்படின்னா, நான் இந்த மந்திரம் சொல்லையில் மனமானது அமைதி பெற ஆரம்பிச்சது, மனமானது ஒடுங்க ஆரம்பிச்சது. அதே போல் வந்து என்னோடய எண்ணங்களும் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சது. அதே போல் வந்து நம்ம இந்த மந்திரத்தை நம்ம அதிகமாக நம்ம தொடர்ந்து சொல்ல சொல்ல என்னாகும்னா ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கண்டிப்பாக நம்மளால் உணர முடியும். அதே போல் நம்மளால் தியானத்தில் சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியும். அப்போது இந்த முறைகள் நமக்கு வந்து எளிமையாக கிடச்சிருமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம இந்த மந்திரம் சொல்லும்போது கண்டிப்பாக அசைவத்தை நம்ம தவிர்த்திருக்க மாதிரி கே தவிர்க்க வேண்டும். அதே போல் வந்து நம்ம உடல் சுத்தம்ன்றது ரொம்ப முக்கியம் கிடையாது. இந்த மந்திரத்தை பொறுத்தளவுக்கு மந்திர அதாவது ம மனசுன்றது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். காலையிலையும் மாலையிலையும் இந்த மந்திரம் சொல்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எண்ணிக்கையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதே போல் வந்து இதுக்கு வந்து இந்த முறைப்படி தான் பண்ணணுன்றலாம் இல்லை. வீட்டில் சிவன் பார்வதி இணைஞ்ச மாதிரிக்க நடராஜர் ஃபோட்டோ இல்லை அர்த்தநாதீஸ்வரர் ஃபோட்டோ, பூஜை அறை வந்து இதுக்கு தனியாக இருக்கிறதா ரொம்ப நல்லது. அப்படி பூஜை அறை இல்லாதவங்க கோவில்கள்லையோ இல்லை ஒரு அமைதியான ஒரு இயற்கை சார்ந்த இடத்துல வந்து அமர்ந்து சொல்லலாம். இதுக்கு நீங்கள் எந்த வஸ்திரத்தை வேணாலும் உடுத்திக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். சரிங்களா? குளிச்சுட்டு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்துக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்திட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உருயேற்றிட்டு வாங்க. இந்த மந்திரம் ஒரு எளிமையான மந்திரம் தான். நீங்கள் இதை வீட்டில் பூஜை அறையில் எப்படி பண்ணணும் அப்படின்னோன்னா, ஒரு தீபம் ஒன்று ஏற்றிட்டு, ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு சிவன் படத்துக்கு முன்னாடி வில்வ இலையால் அர்ச்சனை செய்துவிட்டு அந்த படத்துக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு முடிந்தால் வந்து நம்ம வந்து படையல் உங்களால் என்ன விருப்பம் இருக்குதோ அதை போடுங்க. அப்படி இல்லாட்டி படையல் வந்து அவசியமே கிடையாது.
மனசை நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, இந்த மந்திரம் சொல்லையில் மனசை நீங்கள் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் நீங்கள் வந்து அமைதிப்படுத்திட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இந்த மந்திரத்தோட தன்மையினாலேயே உங்கள் மனமானது ஒடுங்கி கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. இதனால் என்ன பயன் அப்படின்னா, ஏவல் பில்லி சூனியெல்லாம் உங்கள் பக்கத்தில் கூட நெருங்காது. அதே போல் வந்து அனைத்து கலைகளையும் உங்களுக்கு வந்து மனதளவில் வந்து உணர்த்தும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். அதே போல் சித்துக்கள் விளையாடலாம். உடலானது வந்து நீங்கள் ம இந்த மந்திரத்தை அதிக ஜப ஏற்ற ஏற்ற உடலானது ஒளிவட்டமாக ஆகும். அதே போல் வந்து உங்களோட முகமானது பிரகாசமாகும். மற்ற தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வந்து தரிசனம் கொடுப்பாங்க. அந்த தரிசனன்றது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மற்ற தெய்வங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சரிங்களா? அதே போல் வந்து உங்களோட ஆன்மீக பாதை வந்து மேம்படும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து சிவன் பக்தர்கள் இல்லை அம்பாள் பக்தர்கள் கண்டிப்பாக அனைவரும் சொல்லிட்டு வழிபடலாம். சரிங்களா? ஆனால் இந்த மந்திரம் சொல்லையில் எந்த உயிருக்கும் ஒரு தீங்கு நினைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு அனைத்து உயிர்களும் நம் உயிர் போல் எண்ணுங்க. தான தர்மம் பண்ணுங்க. அதே போல் வந்து நம்ம மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னோன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து அது நமக்கு பெரிய விஷயமா தெரியும். அதனால் சிறு தவறாக இருந்தாலும் அந்த தவறை நீங்கள் பண்ண நினைக்காதீங்க. பிறர் தவறு செய்தாங்க நம்ம அந்த தவறு செய்யணும்லாம் நினைக்காதீங்க. அதே போல் வந்து பிறர் உங்களுக்கு தீங்கு நினைத்தாலும் நீங்கள் நீ நீங்கள் ந நல்லது நினைக்கையில் அந்த பிரச்சனை வந்து உங்கள் பிரச்சனையாக இருக்காது. அது நீங்கள் வழிபடுற தெய்வத்தோட பிரச்சனையாக இருந்து அதை அவங்க சரி பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போது இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சிவ சிவாய நம. இந்த இடத்துல வந்து சிவா சிவ அப்படின்றது சிவனை குறிக்கிறதாகவும் சிவா என்பது அம்பாளை குறிக்கிறதாகவும் இருக்கும். நீங்கள் பல மந்திரங்களில் பார்த்தாலுமே இந்த சிவான்றது சிவாய நமன்றதும் கண்டிப்பாக வரும். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஏன்னா தாயும் தந்தையுமான பார்வதியும் சிவபெருமானும் ஒன்றிணைஞ்ச மந்திரம். இந்த மந்திரம் சொல்கிறதே புண்ணியம். சில நேரங்களில் இந்த மந்திரம் சொல்லையில் சில பேருக்கு தடங்கள் ஏற்பட்டாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். இதோட பயன்கள் வந்து அளவிட முடியாதது. அதை நான் சொல்லிட்டேன்னா அது வந்து இதாக இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.